ஃபிலிம் டுடே நேயர்களுக்கு வணக்கம். தலைவர் ஒன் செவன்டி ஒன் அப்படின்னு சொன்னாலே உடம்புல கூஸ் பம்ப்ஸ் ஏறுதுல. இது இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சங்கின்னு ட்ரோல் பண்ற தலைவரையும் அரசியலை பார்த்து பயந்து போனவர் அப்படின்னு ட்ரோல் பண்ற தலைவரையும் தான் தெரியும். அவங்களுக்கெல்லாம் தெரியாதது வின்டேஜ் தலைவர். கடந்த மூணு தலைமுறையா தமிழ் சினிமாவை கட்டி ஆளுற மனுஷன். எழுபத்தி ரெண்டு வயசுலயும் இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரே இந்திய நடிகர் அவர்தான் நம்ம superstar rajinikanth அவர்கள். நம்ம கோலிவுட்டை விட சின்ன சின்ன இண்டஸ்ட்ரியெல்லாம் ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணும்போது நம்ம தமிழ் சினிமாவில் மட்டும் ஏன் ஆயிரம் கோடி அடிக்க முடியல? நம்ம கிட்ட திறமையான டைரக்டர் இல்லையா? இல்லை திறமையான ஆக்டர் இல்லையா? இது எல்லாம் இருந்தும் கூட நம்மளால ஏன் ஆயிரம் கோடி அடிக்க முடியல? ஆனா இப்போ ரிலீஸ் ஆக போற தலைவர் ஒன் செவன்டி ஒன் இந்த படம், அதாவது கூலி படம் ஆயிரம் கோடி அடிக்கும்னு எந்த விதமான சந்தேகமும் இல்லைன்னு தெரியுது. ஏன் இப்படி சொல்றேன்னா, rajinikanth அப்படின்னு ஒரு மாபெரும் ரெக்கார்ட் கிரியேட்டர் அண்ட் ரெக்கார்ட் பிரேக்கரை பத்தி சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல தியாகராஜ பாகவதர் நடிச்சு வெளியான படம் தான் ஹரிதாஸ். இந்த படம் ரிலீஸ் ஆகி சுமார் எழுநூத்தி எண்பத்தி நாலு நாள் தியேட்டர்ல ஓடி மிகப்பெரிய சாதனை படைச்சது. அதுக்கப்புறம் வந்த எந்த படமும், அதாவது எம்ஜிஆர் படமாகட்டும் சிவாஜி படமாகட்டும், யாராலையும் இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியல. ஆனா ரெண்டாயிரத்தி அஞ்சுல வெளியான சூப்பர் ஸ்டார் நடித்த சந்திரமுகி எட்நூத்தி தொண்ணூறு நாள் தியேட்டர்ல ஓடி மிகப்பெரிய சாதனை படைச்சது. அறுபத்தி ரெண்டு வருஷமா உடைக்க முடியாத ரெக்கார்டை ரஜினிங்கிற மனுஷனால உடைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் படையப்பாங்கிற படம் தமிழ் சினிமாவின் முதல் ஐம்பது கோடி படமாகவும், சிவாஜி முதல் நூறு கோடி படமாகவும் எந்திரன் மூலமாக ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையே வாய புழக்க வச்சாரு ரஜினி. அதன் பிறகு எந்திரனோட பாகம் இரண்டா வெளியான டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் ஆயிரம் கோடி அடிக்க முழு தகுதியும் இருந்தது. ஆனா திரைக்கதையில கொஞ்சம் தோய்வு இருந்ததால அரௌண்ட் எட்நூறு கோடி வரை கலெக்ட் பண்ணி தமிழ் சினிமாவோட ஹையஸ்ட் கலெக்ஷன் மூவியா டூ பாயிண்ட் டூ இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன ஜெயிலர் படம் கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கோடி வரை கலெக்ட் பண்ணி கோலிவுட்டோட செகண்ட் ஹையஸ்ட் கலெக்ஷன் ரெக்கார்ட் அப்படிங்கிற ரெக்கார்ட் பண்ணுச்சு. அப்படியே இந்த பக்கம் வந்தா நம்ம லோகேஷ் கனகராஜ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்னு ஒரு ட்ரெண்ட் செட்டை உருவாக்கி மாநகரம், கைதி, விக்ரம், மாஸ்டர், லியோன்னு தொடர்ச்சியா மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தாரு. அவரோட இயக்கத்துல கடைசியா வந்த படம் தான் தளபதி அவர்கள் நடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன லியோ படம். உலகம் முழுவதும் அரௌண்ட் அறுநூத்தி இருபது கோடி வரை கலெக்ட் பண்ணி தமிழ் சினிமாவோட மூணாவது ஹையஸ்ட் கலெக்ஷன் படமா இருக்கு.
இப்போ லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன்ல அனிருத் இசையமைக்க சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிக்கிற படம் தான் தலைவர் ஒன் செவன்டி ஒன் கூலி. இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுல இருந்தே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு. அதுக்கு இடையில டைட்டில் ரிவீல்னு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அதுல வர தலைவர் வெறித்தனமாவே இருக்காருன்னு சொல்லலாம். எழுபத்தி ஒரு வயசுலயும் மனுஷன் சிங்க மாதிரி இருக்காரு. அதுக்கப்புறம் தலைவரோட பிறந்த நாள் அப்போ சாங் ப்ரோமோ விட்டுருந்தாங்க. சீரியஸ்லி சாங் செம்ம வைபுங்க. இந்த வயசுலயும் தலைவர் சுறுசுறுப்பாக தான் இருக்காருன்னு பார்க்குறவங்கள சொல்ல வைக்கிற மாதிரி தான் அந்த வீடியோ இருந்தது. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்மர்ல இந்த படம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் இது தமிழ் சினிமாவோட முதல் ஆயிரம் கோடி படமா இருக்குமான்னு கருத்தை சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.